Jhansi Kutties எல்லாரும் வந்தாச்சா? இப்ப ஃபிங்கர் பிளேல கதை சொல்லலாமா? ஒரே ஒரு ஊர்ல ஒரு விறகு வெட்டி இருந்தானா. விறகு வெட்டினா யாரு தெரியுமா? அந்த காலத்துல கேஸ் அடுப்புலாம் இருக்காது. சோ அடுப்புல அப்படியே மரத்தை உடைச்சு அந்த குச்சி வச்சு அதுல தீப்பெட்டியில தீ பத்தி அப்படியே தீய எரிய விட்டு அது மேல குண்டா வச்சுதான் சோறு குழம்பெல்லாம் வைப்பாங்க. அதுக்குதான் விறகடுப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வைக்கிறதுக்கு விறகு தேவை. அந்த விறகு காட்டுக்குள்ளதான் இருக்கும். சோ காட்டுக்குள்ள இருக்கிற மரத்தை வெட்டி அத கொண்டு வந்து விப்பானா ஒரு விறகு வெட்டி. வித்து அந்த காசுல அவன் சோறு தின்பானா. அந்த மாதிரி இருக்கும் போது அந்த விறகு வெட்டி ஒரு நாள் காட்டுக்கு போனானா. காட்டுக்கு போய் மரத்தை வெட்டிக்கிட்டே இருந்தானா. மரத்தை வெட்டுறக்கு ஒரு கோடாலிய யூஸ் பண்ணுவானா. கோடாலினா நீளமா இருக்கும் குச்சி மாதிரி, முன்னால இப்படியே அருவாள் மாதிரி இருக்கும் ஒண்ணு இரும்புல. அதை இப்படியே மரத்து மேல போட்டா மரம் உடைஞ்சிரும். சோ அந்த கோடாலிய வச்சு அவன் மரத்தை வெட்டிக்கிட்டே இருந்தானா. பக்கத்துல ஒரு ஆறு இருந்துச்சான். மரத்தை வெட்ட வெட்ட அந்த கோடாலி டப்புன்னு அந்த ஆத்துக்குள்ள விழுந்துருச்சான். அச்சச்சோ, கோடாலி ஆத்துக்குள்ள விழுந்துருச்சே, இனி நான் எப்படி மரம் வெட்டுவேன், எப்படி விறக கொண்டு போய் விற்பேன், எப்படி இன்னைக்கு நான் சோறு தின்பேன், என் குழந்தைங்கெல்லாம் பட்னியா கிடப்பாங்களே அப்படின்னு ரொம்ப கவலையோட அழுதுட்டு இருந்தானா. அப்ப அங்க இருந்து ஒரு தேவதை வந்துதான். ஒரு அழகான தேவதையா வந்து, விறகு வெட்டி விறகு வெட்டி ஏன் அழுகுற அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த விறகு வெட்டி சொன்னானா, என்னோட கோடாலி அந்த ஆத்துக்குள்ள தண்ணியில விழுந்துருச்சு, அதனாலதான் அழுகுறேன் அப்படின்னு சொன்னானா. சரி நீ அழுகாத, நான் எடுத்து தரேன்னு சொல்லி அந்த தேவதை எடுத்துட்டு வந்துச்சான். எடுத்துட்டு வந்தது வந்து ஒரு தங்க கோடாலியா, அப்படியே கோல்டு கலர்ல மின்னுச்சான். அந்த கோடாலியை காட்டி, விறகு வெட்டி விறகு வெட்டி இந்தா உன்னோட கோடாலின்னு அந்த தேவதை சொல்லுச்சான். அந்த விறகு வெட்டி அதிகமாலாம் ஆசைப்படல. அவன் சொன்னானா, இது என்னோட கோடாலி இல்ல, என்னோட கோடாலி வெறும் கட்டைதான் இரும்புதான், சோ என்னோட கோடாலிய மட்டும் கொடுத்தா போதும், எனக்கு அதிகமாலாம் ஆசை இல்ல அப்படின்னு சொன்னானா. சரின்னு அந்த தேவதை போயிருச்சான். போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கோடாலி எடுத்துட்டு வந்து இந்த கோடாலி வச்சுக்கோன்னு கொடுத்துச்சான். விறகு வெட்டி பார்த்தானா அந்த கோடாலி வெள்ளி கோடாலியாம்.
ஐயோ, இதுவும் என்னோட கோடாலி இல்ல, நான் அதிகமாலாம் ஆசைப்பட மாட்டேன். என்னோட கோடாலி ஒன்லி இரும்புனால ஆனது. சோ எனக்கு இரும்பு கோடாலியே போதும், இந்த வெள்ளி கோடாலி எல்லாம் வேண்டாம் அப்படின்னு அந்த விறகு வெட்டி சொல்லிட்டானா. இந்த தேவதைக்கு ரொம்ப ஆச்சரியம். அட, இந்த காலத்துல இவ்ளோ நேர்மையான ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி தேர்டு அவனோட கோடாலிய கொண்டாந்து கொடுத்துச்சான். விறகு வெட்டி அதை பார்த்துட்டு, ஆமா இதுதான் என்னோட கோடாலி, இது போதும், நான் விறகு வெட்டி பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு ஹாப்பியா அந்த கோடாலிய வாங்கிட்டானா. அப்ப அந்த தேவதை சொல்லுச்சான், நீ ரொம்ப நல்லவனா இருக்க, ரொம்ப நேர்மையானவனா இருக்க, உன்னுடைய சேவைய உன்னுடைய நேர்மைய பாராட்டி இந்தா இந்த 3 கோடாலியும் உனக்கே தரேன். தங்க கோடாலியும் நீயே வச்சுக்கோ, வெள்ளி கோடாலியும் நீயே வச்சுக்கோ, உன்னோட இரும்பு கோடாலியும் நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருச்சான். விறகு வெட்டிக்கு ரொம்ப ஹாப்பியா போச்சான். சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன், இந்த உதவியை மறக்கவே மாட்டேன்னு சொல்லி 3 கோடாலி எடுத்துட்டு போய் கடையில வித்து சந்தோஷமா இருந்தானா. அந்த விறகு வெட்டி சந்தோஷமா இருக்கிறத அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டுக்கிட்டே இருந்தானாமா. என்ன என்ன என்னன்னு. அவன் சொன்னானா தேவதை குடுத்துச்சு அப்படின்னு. சரின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரனும் ஒரு நாள் விறகு வெட்ட போனானா. அவன் ரொம்ப கெட்டவனா, குட் பாயே இல்லையா. அப்போ அவன் விறகு வெட்டும் போது அதே மாதிரி அந்த கோடாலி தண்ணிக்குள்ளார விழுந்துருச்சான். அப்ப தேவதை வந்துச்சான். ஏன் சோகமா இருக்க அப்படின்னு கேட்டங்காட்டி என் கோடாலி தண்ணியில விழுந்துருச்சு அப்படின்னானா. அப்ப அதே போல தேவதை தங்க கோடாலியை கொண்டு வந்து, இங்க பாரு, இதான் உன் கோடாலியான்னு பாரு அப்படின்னு கேட்டுச்சான். இவன் தான் கெட்ட பையனாச்சே, பொய் சொன்னானா. ஆமா அதான் என் கோடாலி குடு அப்படின்னு சொன்னானா. அது சொன்ன தேவதை சொல்லுச்சான், நீ ரொம்ப ஆத்திரக்காரன், நீ உண்மையாவே இல்ல பொய் சொல்ற, சோ உனக்கு எந்த கோடாலியுமே தரமாட்டேன், எதுவுமே கிடையாது போ, உனக்கு இது லாஸ் தான் அப்படின்னு சொல்லி அவனை துரத்தி விட்டுருச்சான். கவலையோட வந்துட்டானா. எப்பவுமே நல்லவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், அதே போல கெட்டவங்களுக்கு கெட்டதுதான் நடக்கும். அதனால கெட்டவங்க எல்லாரும் சீக்கிரமா நல்லவங்களா மாறிக்கணும், அதுதான் குட் ஹேபிட். எப்படி கதை நல்லா இருக்கா குட்டீஸ்? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதுன்னா நாளைக்கு இன்னொரு சூப்பர் கதை சொல்றேன். உங்க அம்மாட்ட சொல்லி நம்ம Jhansi Kutties சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க. பாய் பாய்.